இந்த சின்னம் சோலர் கிராஸ் அல்லது சன் கிராஸ் என்று சொல்லப்படும் சூரிய வணக்க சின்னம் என்றும், அசீரிய ராஜா சூரிய கடவுள் வழிபாடு செய்பவராய் இருந்ததால் சூரிய கடவுளை நினைவு கூறும் விதமாக அதை அணிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்றார்களே, அது உண்மையா Father? அப்படியானால் சூரிய கடவுளின் சின்னத்தை நம்ம பாப்பரசர் ஏன் Father அணிந்து கொண்டிருக்கிறார்? அவருக்கும் சூரிய கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் Father? இது நம்முடைய பாப்பரசர் வழக்கமாக அணியும் மைட்டர் என்று அழைக்கப்படும் தலைப்பாகை. ஏன் நம்முடைய பாப்பரசர் கிழிந்து போன தொப்பியை அணிந்து கொண்டிருக்கிறார் என்று சிறுவயதிலே நான் நினைத்ததுண்டு Father. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது தாகோன் என்னும் மீன் தெய்வத்தின் பூசாரியின் கல்வெட்டு மற்றும் படம். இவர்கள் இருவர் தொப்பியும் ஏன் Father ஒரே மாதிரி இருக்கிறது?